பழனி அருகே ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு கொடுக்கும் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் அமரபூண்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளிக்கூடத்தான் வலசு பகுதியில் பட்டியலின மக்களுக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மூன்று சென்ட் நிலம் மற்றும் பட்டாக்கள் அறுபத்து ஐந்து நபர்களுக்கு வழங்கப்பட்டன. தொடர்ந்து அப்பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் வீடுகள் கட்டி வசித்து வருகின்றனர். மீதமுள்ள நபர்கள் சிறு சாலைகள் அமைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அமரபூண்டி ஊராட்சி மன்ற தலைவர் மனோகரன் தலைமையில் சிலபேர் பட்டியலின மக்களை சாலை போடவிடாமல் தடுத்து வருகின்றனர். மேலும் பட்டியலின மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட நிலத்தில் சாலைகளை அகற்றி ஊராட்சி நிர்வாகம் சார்பாக மாற்று நபர்களுக்கு பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து பட்டா வழங்கிய பட்டியலின மக்களுக்கு இடத்தை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் துரை முத்தரசு தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். மேலும் இந்நிகழ்வில் தளபதி என்ற வள்ளி குரல் நெறியன், மாரிமுத்து, சந்திரகலா, தெரசம்மாள், காட்டம்மாள், வளர்த்தாய், நாகலட்சுமி, பொன்னுச்சாமி, பாப்பாத்தி, முனீஸ்வரி உள்ளிட்ட பயனாளிகள் கலந்து கொண்டு வட்டாட்சியரிடம் புகார் மனுவை அளித்தனர். தொடர்ந்து அதிகார தோரணையில் பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் ஊராட்சி மன்ற தலைவர் மனோகரன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.
தாசில்தார் தலைமையில் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். தாசில்தார் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே அளந்துட்டு தாங்க இருக்கிறாங்க, இன்னும் மா- யாருக்கும் மாற்றி பட்டா கொடுக்கல, நீங்கள் மனு கொடுத்துருக்காங்க, நாங்கள் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு என்ன வேலையோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அதன்படி நாங்களும் மனு கொடுத்து இங்கே அரசுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். இதில் அரசு அதிகாரிகள் அனைவரும் தலையிட்டு மீண்டும் அவர்களுக்கு அந்த பட்டாவை வழங்கி இடத்தை தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். என் பேரு துரை முத்தரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி பழனி சட்டமன்ற தொகுதி செயலாளர்.